இதோ ராதே கிருஷ்ணா, இதோ இந்த சாரதா தேவி டெம்பிள். அதுக்காக நாங்கள் இந்த ரோப் காருக்காக இப்போ எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ இருந்தாலுமே இந்த ரோப் காருங்கிறது ஒரு எக்ஸைட்டிங் தான். பத்ரி போகும்போது மானச மானசா தேவிக்கு ரோப் காரு, இப்போ இதுக்காக நிற்கிறோம். ஒரு ஒரு இதுக்கு வந்து ஒரு ரோப் காருக்கு நாலு பேர் எப்பவும் போலன்னு நினைக்கிறேன்.
సంతతం హరినామ స్మరణ ప్రవాహం, సంతతం హరినామ స్మరణ ప్రవాహం, సాయ తులసిహార అలంకృత సాయ తులసిహార అలంకృత సుప్రమోదో అక్షయ
ராதே கோவிந்தா, பிருந்தாவன சந்திரா, துளசிவன மாலா, அநாதநாதா தீனபந்து ராதே கோவிந்தா.